அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வழிபாடு சிறந்த பரிகாரம். இடது பக்க தேக ஆரோக்கியம், பிபி சுகர் எல்லாம் பார்த்து கொள்வது அனுகூலத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், சுபகாரியங்கள், அசையமசைய பொருள் சேர்க்கை, பயணங்கள், தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் எல்லாம் காணப்பட்டாலும் கண்டிப்பாக மனதில் மட்டும் இனம் புரியாத பிரச்சனைகள் இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவனிடமும் டோட்டல் சரண்டராகி விடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, அசையமசைய பொருள் ரீதியாக அனுகூலங்கள் பெரிய அளவுக்கு காணப்பட்டாலும் செல்வாக்குகளே கோபதாபம் இல்லாமல் இருப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக புதிய முயற்சிகளில் அனுகூலங்கள் நிச்சயமாக காணப்படுவது கண்டிப்பாக காணப்படும். பயணங்களாக இருக்க சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனத்துடன் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம் டப்பு டப்பென்று முயற்சிகள் பெரிய சக்சஸையும் பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ வழிபாட்டில் அதீத கவனமும் சந்தோஷமும் மிகப்பெரிய யோக பலத்தை மிதுனத்துக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். உத்தியோக ரீதியாக இருந்த சிக்கல்களை பரிபூர்ண நிவர்த்தி ஏற்பட்டாலும் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. திருமண பேச்சுவார்த்தையில் திடீரென்று சுணக்கங்கள் காணப்படுவதும், காதல் அமைப்பில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதும் கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள்.